இன்னைக்கு பெரும் திரளாக பந்தளத்துல இங்க இருக்கக்கூடிய நாம் எல்லோரும் இங்க இணைந்திருப்பது, தயவு செய்து ஐயப்பனை அரசியல் ஆக்காதீங்க, தயவு செய்து ஐயப்பனை தனியா விட்டுருங்க. இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துல ரிவ்யூ பெட்டிஷன் லார்ஜர் கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்சில் இருக்கும் பொழுது எதற்கு தேவையில்லாத வேலையை செய்றீங்க? எனக்கு ஐயப்பனுக்கு உண்மையாலும் நல்லது செய்ய வேண்டும் என்று விஜயன் அவர்கள் நினைச்சா சுப்ரீம் கோர்ட் முன்னாடி நீங்க போட்டிருக்கக்கூடிய அபிடவிட்டை மாத்தி போடணும். சுப்ரீம் கோர்ட்ல இரண்டாயிரத்தி பதினெட்டு பதினேழு பதினாறுல இந்த மாநிலத்தினுடைய கம்யூனிஸ்ட் அரசு கொடுத்திருக்கக்கூடிய அபிடவிட்டை மாத்துங்க. திருவங்கூர் தேவஸ்தானம் போர்டு இங்க என்ன அபிடவிட் கொடுத்திருக்கிறீங்களோ அதை உச்ச நீதிமன்றத்துல மாத்துங்க. Change the affidavit that is in front of the honorable Supreme Court of our country. If you want to do any justice to Lord Ayyappa, if they have to serve Lord Ayyappa, if they have to really surrender themselves to Lord Ayyappa, they are duty bound to change the affidavit that is presented in front of the honorable Supreme Court of our country. அதை செய்யாம இருபதாம் தேதி பந்தளத்துல எதற்காக நீங்க கூட்டத்தை போடுறீங்க? இதுல இருந்தே நமக்கு தெரியும். இன்னைக்கு திருவாங்கூர் தேவஸ்தானம் போர்டு வெளியே பேசும் பொழுது அவங்க மாத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. தேவஸ்தானம் போர்டை பொறுத்தவரை கம்யூனிஸ்ட் கட்சி வரும் பொழுதெல்லாம் மாத்தி மாத்தி பேசுவாங்க. இன்னைக்கு அவர்கள் நேரடியாக மாத்தி பேசுவது அபிடவிட்ல சொல்லட்டும். நாங்கள் பத்து வயதிலிருந்து ஐம்பது வயது வரை பெண்களை சபரிமலைக்குள்ள அனுமதிக்க மாட்டோம் என்கின்ற அபிடவிட்டை நீங்க போடுங்க. நீங்க ஐயப்பனுடைய பக்தர்கள் ஏத்துக்கணும், நீங்க ஐயப்பனுக்காக வேலை பார்க்கறீங்க ஏத்துக்கணும். அதையெல்லாம் தாண்டி விஜயன் அவர்கள் இன்னைக்கு புதுசா இன்னொரு டிராமா ஆரம்பிச்சிருக்காரு. ஐயப்பனுக்காக நாங்கள் செலவு செய்கின்றோம், ஐயப்பனை பார்த்துக் கொள்ள வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கு. இரண்டாயிரத்தி பதினொன்னு பன்னெண்டு மாஸ்டர் பிளான்ல என்ன சொல்றாங்க? நூத்தி நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஐயப்பனுக்கு நாங்க செலவு பண்ணியிருக்கிறோம். ஐயப்பனை பார்க்க போகும் பொழுது ஒரு ரோடு, ஒரு பிரிட்ஜு, ஒரு டிச்சு, ஒரு கான்கிரீட் இதெல்லாம் போட்டு ஐயப்பனுடைய கணக்கு எழுதிட்டு போடுறாங்க. ஆனா ஐயப்பன் மட்டுமே சபரிமலையினுடைய வருமானத்தை பாருங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி அஞ்சு சபரிமலையினுடைய வருமானம் நானூத்தி நாற்பத்தி ஒரு கோடி. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு முன்னூத்தி அறுபது கோடி. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூணு முன்னூத்தி ஒரு கோடி. கடந்த மூன்று ஆண்டுகள்ல மட்டுமே சபரிமலையினுடைய வருமானம் ஆயிரத்தி முன்னூறு கோடி ரூபாய். சபரிமலையினுடைய வருமானம் நூறு கோடி ரூபாய்க்கு ரோட்டை போட்டுட்டு கோயில் உண்டியல் இருக்கக்கூடிய பணத்தை எப்படி தமிழகத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு திருடுறாங்களோ அதே வேலையை செய்வதற்காக விஜயன் அவங்க இறங்கியிருக்கிறாங்க. அது ஒண்ணு இருக்குல்ல, ஆயிரம் கோடி ரூபாய் நாங்க ஐயப்பனுக்கு செலவு செய்வோம். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. தமிழ்நாட்டுல இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக தன்னுடைய தேர்தல் அறிக்கை election manifesto, D M K government in twenty twenty one said when we come to power.